ஓம் தீபிகா தேவி அருளாசியுடன் ஓம் ஸ்ரீங் ரீங் ரீங் கோம்பக்கன் கணபதையே வரவரத சர்வஜனமே சுமனேஸ்வரா. ஓம் கிளி சவகிளி காயமணி கரிமோன்னா நீலமிக சாம்பல சமன்னா அடிய மீதம் வந்து அல்வாய் வாவா. ஓம் ஐ ஸ்ரீங் ரீங் க்ளீங் கௌசைம் ஓம் தீபிகா தேவியே வாவா வசி வசி கும்பஸ்வாகர். அவனருளாலே அவன் தாள் வணங்கி நிச்சயம் நல்லதே நடக்கும். எல்லாம் அவன் செயல். இன்று ஒவ்வொரு செயலும் அவன் செயலே. இன்னைக்கு பஞ்சாங்கப்படி சிரவண விரதம், சர்ப்ப பலி, ஆவணி அவிட்டம், இப்படி பல சிறப்புகள் இன்னைக்கு பஞ்சாங்கப்படி போட்டிருக்கு. யஜூர் வேத இன்னைக்கு இது சம்பந்தமாகவும் பஞ்சாங்கப்படி இருக்கு. இன்னைக்கு மிதுன ராசி சந்திராஷ்டமம். மிதுன ராசி அன்பர்கள் எல்லாம் வல்ல இறைவனை நாடுங்கள், நல்லதே நடக்கும். அதிகம் பேச வேணாம். எப்போதும் செயல்படுகின்ற செயலை மட்டும் செய்து கொள்ளுங்கள். வேறு எதுவும் அனாவசியம் சொல்லி வச்சுக்க வேணாம், நல்லதே நடக்கும். நேற்றிலிருந்து பௌர்ணமி இன்னமும் அப்படியே ஓடிட்டுருக்கு. இன்றைக்கி மதியானம் சரியாக 1:15க்கு முடிய போகுது. நேற்று இரவு எங்கே பார்த்தாலும் ஓரளவு வருண பகவான் மழையை பொழிந்து விட்டார். வருண பகவான் நினைத்தே சாய்த்து விடுவார். திடீரென்று எல்லா பகுதியிலும் ஓரளவு இந்த மாதத்தில் மழை பொழிந்து விட்டார். நம்முடைய செயல்கள் அனைத்தும் அவன் செயலே என்ற நோக்கத்தை சென்று கொண்டிருந்தால் எந்த விதமான ஐயப்பாடுகளுக்கும் வேலை கிடையாது. அவனால் அவன் தாள் வணங்கி ஓம் காகத்வஜாய வித்மகே கட்க கஸ்தாய தீமிகி தன்னோ தந்தி பிரசோதயாது. சனீஸ்வரனால் இன்னைக்கு சனி கிரகத்தோட சனிக்கிழமை.
சில விஷயங்களை ஏன் மந்திரம் மூலமாக அவங்கள வந்து வணங்குறோம்னா, அவங்கள இழுத்து நம்முடைய மனதுக்குள் கட்டுப்பாடு வைக்கிறோம். எல்லா இறைவா, எல்லாம் வல்ல இறைவா, மனதுக்குள் கட்டுக்குள் வைப்பது தான் இறைவனோட திருநாமத்தோட மந்திரத்தை நம்ம சொல்கிறது. நம்ம அவங்கள அழைக்கும்போது, இந்த மந்திரத்தோடு அழைக்கும்போது நம்முடைய செயல்கள் அனைத்து இருக்கும். அன்பிற்குரிய தர்ஷன் அவர்களே வணக்கம். தனுஷன் ஐயா வணக்கம். நான் காலைல நினச்சேன் இதுதான் லாட்டாக பரம. கர்மா ஐயா, கர்மா ஐயா வணக்கம். வணக்கம் ஐயா. எல்லாம் வல்ல இறைவனருள். இன்னும் சற்று நேரத்தில் ஒரு 12 மணி அளவில் ஷோடசக் கலை தியானம். இதை அப்போ வந்து நான் எந்த கேள்விக்கு பதிலுக்கும் பதில் சொல்ல முடியாது. பார்க்கலாம், ஆனால் பதில் சொல்ல முடியாத சூழ்நிலை. ஏன்னா அந்த 1.5 மணி நேரமும் தியானத்தெலாம் ஓடிட்டுருக்கோம். ஓம் என்ற பிரணவ மந்திரம் எந்த சூழ்நிலை இருந்தாலும் சரி, விளக்கேற்றி வச்சுட்டு நம்ம ஏதாவது ஒரு செயல் நினச்சிட்டு இந்த 1.5 மணி நேரமும் நம்ம மனதை ஒருநிலைப்படுத்தி இறைவனோட திருநாமம் ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை சொல்லிட்டு இருந்தால் போதும். நம்முடைய ஒரு செயலை மட்டும் இறைவனிடம் தெரிவித்தால் அது நிச்சயம் நல்லது நடக்கும், நிச்சயம் நடக்கும் என்றது ஐதீகம். இது 16வது ஒரு தெரி வரும். கர்மா நடுவில் தான் கடுவில் நான் இருக்கேன், ஏதோ சொல்ல வருது போல இருக்கு எனக்கு. நிச்சயம் அதை சொல்ல வர்றது சரியா வருது போலன்னா அதுவே. லட்சுமி நாராயணன் வணக்கம், வணக்கம். குருவே சரணம். சர்வேஸ்வராய நம, ஈஸ்வராய நம, சர்வேஸ்வரா, உலகை ஆளும் ஈஸ்வரா எம்பெருமானே. கர்மாங்கிறது நமக்கு தெரியாமே நடக்கிறது தான். தெரிஞ்சு நடக்கிறது தெரிஞ்சால் தப்பு செய்வோமா? கர்மாங்கிறது நமக்கு தெரியாமல் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்ய தவறுகள் தான் வந்து கர்மாவை. கர்ம பலனை வந்து கர்மாவோட பலனை வந்து குறைக்கணும்னா ஒரே காரணம் இறைவனோட திருவிடையில் இருந்தால் போதும். அவரை மனதார நினைத்திருந்தாலே கர்ம பலன்கள், கர்மாவோட பலன்கள் குறையும். அதாவது கர்மாவோடனா கர்மாவோட தீய செயல்களோட பலன்கள் குறையும். நமக்கு நாம் மட்டும் கிடையாது, நமது முன்னோர்கள் பல சந்ததியில பாதிக்கணும். முன்னோர்கள் செய்த தவறும் பின்னால் உள்ளவங்களும் பாதிக்கும். அதுதான் கர்மாவோட எஃபெக்டே. நாம் கண்ணுக்கு தெரிஞ்சு நம்ம தப்பு செய்யலைனாலும் முன்னோர்கள் செய்த தவறுகள் அதை வந்து நம்மளை பாதிக்குங்கிறது நம்முடைய ஐதீகம்.
அதனால் ஒன்றும், அதாவது அதுக்கு தான் வந்து இது ஒரு பரிகாரம் மாதிரி. இறைவனிடம் சரணாகதி அடையுங்கள். கர்ம வினைகளை பல தீமையான பலன்களை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கக்கூடிய சக்தி உள்ளது. அதுதான் கர்மாவோட. ஒவ்வொரு நிமிஷமும் அப்படியே மாறிட்டே இருக்கு. நம்ம எதிர்பாராத எதிர்பாருங்கிற மாதிரி ஒவ்வொரு நிமிஷமும் இதுதான், இந்த நிமிஷம் இப்படி தான் இருக்குன்னு யாராலையும் கணிக்க முடியாது, ஊகிக்க முடியாது. நடக்கலாம் அப்படின்னு தான் சொல்லாமல், இப்போ ஒரு டாக்டர்கிட்ட போனால், ஒரு பேஷண்ட்டை போனால், எனக்கு ஜுரம், தலைவலி இதெல்லாம் இருக்குமா, உடனே ஓ இதுக்கு இந்த மாத்திரை, சரி. வேறு இந்த இடத்துல வலிக்குதுங்கன்னொன்னே வயிற்றுல, ஓ ஒரு சமயம் அல்சராக இருக்கலாமோ, அதாவது கல்லீரல் பால்ட்டு அந்த பால்ட்டு இருந்தாலும் இந்த வியாதியாக இந்த பிரச்சனையாக இருக்கலாமோன்னு தான் வந்து அந்த மருத்துவர் வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஒரு மருந்தை எழுதி கொடுக்குறார். அது 3 நாள் மாத்திரை சாப்பிட்டு நீங்கள் வாங்க என்னென்னு பார்ப்போம் அப்படிம்பார். அந்த 3 நாளில் சரியாயிட்டா நீங்கள் போக மாட்டீங்க. 3 நாளில் சரியாகல நீங்கள் ஆஹா இப்போ நம்ம கொடுத்த மாத்திரை தப்பு, நமக்கு வேறு ஏதாவது இருக்கலாமோ அப்படின்னு மாற்றி எழுதி கொடுப்பார். இதுதான் வந்து மனிதனோட எண்ணங்களோட பிரதிபலிப்பு. அது எவ்வளோதான் படித்து நீ அறிவாளியாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய செயல் இருந்தாலும், சில விஷயங்களுக்கு மட்டும்தான் அது பொருந்தும். அதனால் யாரும் ரிப்பீட் கமெண்ட் போடாதீங்க தயவுசெய்து. கரெக்ட், அப்போ தான் எல்லாம் கரெக்ட். சிறப்பு சிறப்பு ஐயா, உண்மைதான். கண்டிப்பாக நேரிலே சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதுக்கு சரியான நேரம் காலம் இன்னும் இறைவன் அனுமதி வழங்கவில்லை. கண்டிப்பாக இறைவனோட அனுக்கிரகத்தோட ஒரு திருக்கோயில் ஸ்தலங்களில் நமது அன்பர்களின் வேண்டுகோளை எல்லாரையும் வரவழைத்து ஒரு சின்ன உறவுகள் அன்பிற்குரிய நெஞ்சங்களோடு இணைந்திருக்க எனக்கும் ஆசை. சில காலம் பொறுத்துக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. நேரம் கண்டிப்பாக எல்லாம் வல்ல இறைவன் அனுக்கத்தோடு சொல்வார். கண்டிப்பாக நேரலையில் நம்முடைய நேரடியாக ஒரு திருத்தலத்தில் அவனாலே அவன்தால் வணங்கி நிச்சயம் நல்லது நடக்கும். பிரசங்கம் நம்முடைய அன்புக்குள்ள நெஞ்சங்கள் எல்லாம் ஒன்றிணைந்து செயல்படுத்தலாம் என்று திட்டம் உள்ளது. கண்டிப்பாக நிச்சயம் நடத்தி கொடுப்பேன். எல்லாம் அவன் செயல். காலங்கள் கண்டிப்பாக நிச்சயம் பொறுத்து கொள்ள வேண்டும்.
ஐயா சாப்பிட்டீங்களா? காலையிலையா? ரைட், சந்தோஷம். இன்று நான் மத்தியானம் இந்த சோடசக்கலை தியானம் முடித்த பிறகு தான் எதாக இருந்தாலும் இனிமேல் தான் சோடசக்கலை தியானம். அனைத்து அன்பர்களும் ஏதாவது ஒரு செயலை நினைத்து மனதுக்குள் வேண்டிக் கொண்டு நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும், இப்போ நான் வந்து இருக்கேன்னா இந்த இதுக்குன்னு ஒரு இது இருக்குது, அதில் இருப்பேன். ஆனால் நீங்கள்லாம் வந்து அந்த முறைப்படி பார்த்தா பூஜை ரூமில் உட்காந்துக்கணும். பூஜை ரூமில் வடகிழக்கு திசையில் உட்காந்துக்கிட்டு விளக்கு ஏற்றிட்டு தண்ணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு நாம் இந்த ஓம்ன்ற பிரணவ மந்திரத்தை சொல்லணும். இப்போ இல்லை திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம்னா திருமணம் ஆகாதவங்க என்ன செய்யணும், ஓம்னு சொல்லிவிட்டு 3 முறை சொல்லிவிட்டு எனக்கு திருமணம் நடக்க எல்லாம் வல்ல இறைவா நீ தான் அருள் புரியணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் ஓம் இந்த 3, அதாவது அது அந்த சோடசக்கலை ஒரு 5 செகண்ட் தான் இருக்கும். இந்த செகண்டுக்குள்ளார நம்ம சொல்கிற பிரார்த்தனைகள் பலிக்கும் என்பது இறைவனோட அருள் நமக்கு நேரடியாக கிடைக்கும் என்பது முன்னோரோட விதி. இந்த அந்த 16வது வர திதி தான் வந்து சோடசக்கலை தியானம். இது ஒரு 5 செகண்ட் தான், ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட். அதனால தான் அந்த நம்ம வந்து இப்போ வந்து ஒரு இடத்துக்கு தகுந்தாப்புல மாறும். இப்போ நான் காரைக்காலில் இருக்கேன். ஒரு சில பேர் இப்போ ஐயா வந்து இலங்கையிலையும் மலேசியாலையும் மதுரையிலையும் பம்பையிலையும் மும்பையிலையும் கோயம்புத்தூர் இப்படி வேலூர் இப்படி பல பகுதிகளில் நம்ம அன்பர் இருக்காங்க. அப்போ அவங்களுக்குலாம் டைமிங் மாறும். அதனால தான் வந்து கரெக்டாக 1:15 வந்து பௌர்ணமி முடியுது. 1:15க்கு முன்னாடி ஒரு 3/4 மணி நேரம், ஆக்சுவலாக 1 மணி நேரம், நம்ம 3/4 மணி நேரம் வச்சுக்குவோம். அப்போ 12:30லேருந்து 2:15 வரலாம். இது ஒரு கணக்கு. அதனால தான் வந்து காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நேரலையில் இணைந்திருங்க. ஏன்னா நான் வந்து லைவ் போட்ட உடனே உங்களுக்கு வந்து மெசேஜ் வரும். அப்போ நீங்கள் நேரலையில் கலந்து கொள்ளலாம். எனக்கு இதனால் வந்து எந்த விதமான பொருளாதார வருமானமும் இதெல்லாம் கிடையாதுங்க. இது வந்து இறைவன் எனக்கு கொடுத்த கடமை. இதை ஏன் செய்கிறேன்னு சில பேர் கேட்கலாம், நீ ஏன் நீ மட்டும் வேலையை பாட்டு. அப்படி இல்லை, இறைவனோட அனுக்கிரகத்தோட இந்த பணியை வந்து இறைவன் தொண்டாக தான் செஞ்சிட்ருக்கேன். என்னுடையங்கிறத விட நம்முடைய பணியை வந்து பலருக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்காதா அப்படிங்கிற ஒரு எண்ணம். நல்லது நடந்தால் நடக்கணும், நல்லது நடந்தால் நடக்கும் என்ற நம்பிக்கையோடு தான் அவங்கள்ட்ட பேசிகிட்டு இருக்கேன். எந்த ஒரு செயலும் நல்லது நடந்த பிறகு இறைவனோட தொடர்பு கொள்ளுங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப அவசியம்.
காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி நேரலை இணைந்து நீங்கள் எந்த நிலை, இப்போ நான் இந்த நிலை, இப்போ நீங்கள் இதில் அந்த ஓம் என்ற பிரணவத்தை சொல்லுங்கள், நிச்சயம் நல்லது நடக்கும். இன்று ஆவணி அவிட்டம்னு பஞ்சாங்கபுரத்தில் போட்டிருக்கு. சிரவண விரதம், ஆவணி அவிட்டம், அப்புறம் சர்ப பலின்னு போட்டிருக்கு. இன்றைக்கி ஒரு சிறப்பான நாள். இன்றைக்கி வந்து சனி கிரகத்தோட இறைவன் அவர் வந்து சாதாரணப்பட்ட கிடையாது. அதை சொன்னாலே என் மனசில் ஒரு அதிகமாக அவரோட எண்ணங்கள் வந்துடும். அதை பற்றி முழுமையான காணொலியில் நிறையா போட்டிருக்கேன் சனி பகவானை பற்றி. ஏன்னா எனக்கு பக்கத்தில் இருக்க திருநள்ளார் சனீஸ்வர பகவான், அதுக்கு அந்த திருக்கொள்ளிக்காடு இங்கேருந்து ஒரு 80 கிலோமீட்டர்கிட்ட இருக்குது, திருத்துறைப்பூண்டி அருகில். அது பொங்கு சனிம்பாங்க. பொங்கு சனி உள்ளவங்க அந்த கோயிலில் போனால் கோயிலுக்கு போயிட்டு இறைவனை வணங்கிட்டு வர்றது சிறப்பு. இவர் வந்து பல உள்ளார உள்ள தர்பாரண்யேஸ்வரர் இருக்கார். அவர் வந்து அவருடைய அருள்படையை தான் சனீஸ்வர பகவான் நல மகாராஜாவுக்கு அந்த ஏழரை சனியிலிருந்து விடுபட்டு அவருக்கு அருட்காட்சி தந்து கொடுத்தார். நல மகாராஜா வேண்டு தொட்டு தான் அந்த திருக்குளமே உருவானது. இங்கே வந்து இந்த குளத்தில் குளிச்சுட்டு உன்னை வணங்குறவங்களுக்கு உன்னோட பாதிப்புகள் குறைஞ்சி அவங்களாம் நல்லா மேன்மேலே அடையணும், அவங்களோட தொழில் சிறப்பாக இருக்கணும், கடன் பிரச்சனை தீரணும், அவங்களோட பாசமான உறவுகள்லாம் எல்லாம் சிறப்பாக இருக்கணும்னு அவர் வேண்டிக்கிட்டதுனால தான், அவர் சொன்னதுனால சனீஸ்வர பகவானோட அனுக்கிரகத்தோட அந்த நலன் தீர்த்த குளம் உருவானது. அங்கேயும் நமது எம்பெருமான் நல்ல வரவு சிறப்பு இல்லை, நலன் களி தீர்த்த விநாயகர் எப்படி ஒரு சிறப்பை பாருங்கள். அங்கே இருக்கார். அவரை வணங்கிக்கிட்டு குளிச்சுட்டு வந்து வணங்கிக்கிட்டு அங்கே முடிஞ்சால் நம்முடைய கர்ம வினைகள் தீர்றதுக்காக அங்கே உள்ள ட்ரெஸ் எல்லாம் கேட்டு தூக்கி போட்டுருவாங்க. இப்போ குளிக்கிற ட்ரெஸ்ஸு அதை வந்து அது நம்ம கர்ம வினையில் கொஞ்சம் பாவத்தை குறைப்பாமே அப்படின்ட்டு வணங்கிக்கிட்டு தேங்காய் ஒன்று உடச்சிட்டு அப்படியே நேராக வந்து நேராக முதல்ல கணபதி வணங்கிட்டு உள்ளாரையும் கணபதி இருக்கார், அங்கே காவல் முனீஸ்வரர் இருக்காங்க. நேராக மூலவரை பார்க்காம சனீஸ்வரனை பார்க்கக்கூடாது. எதாக இருந்தாலும் மூலவரை பார்த்து சுற்றி உள்ள 63 நாயர்களும் பார்க்கணும். பல கோயிலில் பாதி பேர் என்னென்னா நாயன்மார்களே பார்க்கறது கிடையாது. ஏன்னா அதுமாரி வழி வச்சுருக்காங்க, அதுக்குள்ளே குறுக்கால போது எந்த அளவுக்கு சீக்கிரம் கோயிலை விட்டு வெளியாகணும்னு நினைக்கிறாங்க. அதேமாரி இல்லாமல் ஒரு ஆலயத்துக்கு சென்றால் அதோட சிறப்புகளை பற்றி தெரிஞ்சுங்க, எப்படி வணங்கணும்னு தெரிஞ்சுங்க. பாதி பேர் என்னென்னா நேராக போய் சிவனை கும்பிட்டுட்டு நேராக அப்படி ஒரு சுற்றி சும்மா சுற்றி கூட பார்க்க மாட்டேன். சிவனை வாங்கிட்டு ஆகா இவர் வந்தாலே போதும்னு நினச்சிட்டு சுற்றி அப்படியே ஒரு ரவுண்டு வச்சுட்டு சனீஸ்வரன் வாங்கிட்டு அப்படியே அம்பாளை வாங்கிட்டு நேராக வந்துடுவாங்க. ஆனால் அதில் உள்ள எவ்வளோ சூட்சமங்கள், எவ்வளோ தெய்வங்கள், பரிகார மூர்த்திகள், பரிவார தெய்வங்கள்லாம் நிறையா இருக்குது.
அவ்வளோ சிறப்புகள் வாய்ந்த அந்த திருக்கோயில். அதில் வந்து அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதனால் வந்தவங்களுக்கு பொறுமையாக அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இருங்க. கோயிலுக்கு வந்தால் பொறுமையாக ஒன்றும் எவ்வளோ காசு செலவு போட்டு உடலையும் பொருட்படுத்தாமல் உடலை வருத்தி கொண்டு வருகிறீர்கள். அப்போ இறைவனோட அனுக்கிரகம் நமக்கு வேணும்னு தான் வரோம். அப்படி இருக்கப்ப நம்ம பொறுமையாக தான் செயல்படுவது நல்லது. சில பேர் அதோட நம்ம ஒழுங்காக வரணும்னு நினச்சா கூட சில கிரகங்கள் வந்து நீ போய் நல்லா ஆகிட்டா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவங்கள போக விடாமல் தடுக்கும். அப்புறம் அவங்க வந்து அவங்கள உள்ளார உள்ள கெட்ட செயல்களும் தடுக்கும். இதெல்லாம் வந்து இயற்கையாகவே நடக்கக்கூடியது. அதனால் நிச்சயம் இதே மாதிரி சூழ்நிலை உள்ளவங்க கண்டிப்பாக பார்த்துக்கலாம். இந்த ஒரு 4 நிமிடத்தில் காணொலி முடிச்சிடுவேன். ஏன்னா ரொம்ப போட்டு இழுக்காமல், ஏன்னா அடுத்தது ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் தியானம் இருக்குது. அதனால் இப்போயே ரொம்ப நேரம் இழுத்துக்காமல் இந்த தகவல் சொல்ல தான் இந்த லைவ் இல்லை. கண்டிப்பாக இந்த காணொலி பார்க்கின்ற அனைவரும் 12:30 மணிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி, காணொலி சப்ஸ்கிரைப் பண்ணி 12:30 மணிக்கு எல்லாம் வல்ல இறைவனுடன் நேரலில் இருந்திருப்போம். நேரலை இணைக்குங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்கள் வீட்டில் தியானம் பண்ணி ஏதாவது ஒரு செயல் நினைத்து தியானம் பண்ணுங்கள். இது நிச்சயம் ஒரு அருமையான சந்தர்ப்பம். மாதத்தில் 2 நாள் வரும். பௌர்ணமி முடிகிற நேரம், அமாவாசை முடிகிற, நம்ம எந்த நேரமாக இருந்தாலும் நான் ஒரு 2-3 வருஷமாக அவனோட அருள் பெற்று இதை செஞ்சிட்ருக்கேன். நான் மட்டும் இல்லாமல் பல பேர் பலனடைகிறது. இந்த சோடசக்கலை தியானத்தை பற்றி யாரும் உங்களுக்கு சொல்லியிருக்க மாட்டாங்க. அது வந்து என்ன எனக்கு தெரியும். ஏன்னா ஒரு விஷயத்தை நான் செய்கிறேன்னா யாரும் செய்யாத செய்கிறேன். நாளைய பஞ்சாங்கத்தை இன்றைக்கி தொகுத்து வளரும்னு சொல்லிட்ட ஒரு இறைவன் கொடுத்த ஆசி. இதையும் யாரும் செய்யலை. அன்னன்னைய பஞ்சாங்கத்தை அன்னன்னைக்கு தான் படிப்பாங்க. நாளைக்கு இப்போ நம்ம நாளைக்கு ஏதாவது ப்ரோக்ராம் பண்ணியிருப்போம். இன்றைக்கி தெரிஞ்சுக்கிட்டால் நாளைக்கு இந்த நேரம், காலம், சூழ்நிலைகள் இதெல்லாம் வந்து மாறி அதுக்கு தகுந்தாப்புல நம்ம ப்ரோக்ராம் பண்ணுவோம். இன்றைக்கி காலையில் தெரிஞ்சுட்டு ஐயோ நம்ம ப்ரோக்ராம் பண்ணிட்டோம், 9:30 மணிக்கு போட்டோம், 9:30 மணிக்கு ராகுகாலம், நம்ம என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசனை பண்ணாமல், ஓ 9 to 10 ராகு காலமாக, ரைட்டு, அப்போ கொஞ்சம் லேட்டாக போய்க்கலாம். அப்போ இந்த ராகு காலத்துலேயே கொஞ்சம் மாறுபடும். ஒரு 8:45 அல்ல 9:15 ஆரம்பித்து 10:45 11:30 கொஞ்சம் மாறும் அந்த கால சூழ்நிலைகள். அதுக்கு தகுந்தாப்புல நம்ம மாற்றிக்கிட்டு நம்ம அதுதான் நேரம். அதை இதேமாரி இறைவன் கொடுத்த வாய்ப்புகளை நம்ம இறைவன் வந்து என்னுடைய செயல் வந்து ஒவ்வொரு வித்தியாசமான, அதாவது யாரும் செய்யாத இறைவன் நமக்கு வந்து அந்த அருள் புரியிறப்ப அது கிடைக்கணும், கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். சரி, எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான நன்றி, உங்களுக்கு நன்றி. காணொலியில் நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தால் மன்னிச்சிருங்க. 12:30 மணிக்கு நான் நேரில் இருப்பேன். அது சோடச கலைஞம். அதில் வந்து நீங்கள் கேள்வி பதில் கேட்டாலும் நான் ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை தான் தொடர்ந்து சொல்லுவேன். அதனால் காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி நேரில் இணைந்திருங்கள். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். சோடசக்கலை தியானம். ஏதாவது ஒரு செயலை நினைத்து எல்லாம் வல்ல இறைவனிடம் சமர்ப்பித்தால் வெற்றி நிச்சயம். அதை மறுபடியும் வெற்றி நிச்சயம் கிடைக்கும். 5 செயல் தான் இருக்கும், அது பண்ணுங்க. அன்பிற்குரிய தனுஷன் அவர்களே, நீங்கள் இந்த காணொலியில் இருந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுடைய பிரார்த்தனையும் இந்த நேரலில் வையுங்கள். நிச்சயம். ஓம் ஸ்ரீ கிரீ கௌம்ப கண்கணபதே வரவரத சர்வஜனவாசுமணிசுவா. இந்த காணொலி காண்கிற அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறைவனோட அருள் நிச்சயம் நல்லதே நடக்கும் என்று பிரார்த்தித்து கொண்டு உங்களிடம் வந்து தற்காலிகமாக இப்போதைக்கு ஜஸ்ட் ஒரு 1 ஹவர் தான், 1.5 மணி நேரம். அதுக்கப்புறம் நம்ம நேரலை தொடரலாம். நேரில் மறுபடியும் சொல்கிறேன், நேரில் கேள்வி கேட்டாலும் பதில் சொல்ல முடியாத சூழ்நிலை. ஏன்னா தியானத்தில் இருக்கும்போது அது சில டிஸ்டர்ப் பண்ணும். அதுமாரி இல்லாமல் ஒன்லி 1.5 மணி நேரம் தியானம் தான் இருக்கும். சரியாக 12:30, 12:30லேருந்து 12:35, 12:40 இருக்கலாம். அதுலேருந்து ஆரம்பித்து 2 மணி வரை தொடர்ந்து நேரில் இணைந்திருப்போம். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம். எல்லாம் அவன் செயல். இன்றும் சற்று நேரத்தில் உங்களுடன் நேரலை வாழ்ன்றி. நன்றி, நன்றி. இப்போயே அதிகமாக பேசிவிட்டு அப்புறம் எப்படி பேசுறது? அப்போது 2 மணி நேரம் நான் தொடர்ந்து உங்களோட இருந்தாகணும். அதனால தான்.